கனிந்த வாழ்வு.
முதுமை இனிதாக யோக பயிற்சியாளர் L. செல்வரதி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முதியோர் நலம்கான பகுதியில் முதியோர்களோட தூக்கமின்மை பிரச்சனையையும் மறதி சம்மந்தப்பட்ட பிரச்சனையையும் எப்படி தீர்க்கிறது யோக பயிற்சி மூலமாக அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்மளோட நரம்பு மண்டலங்கள் எப்போ வலிமை இழக்குதோ அப்போதான் இந்த மாதிரி மறதி அப்படிங்கிற விஷயமும் தூக்கமின்மை அப்படிங்கிற விஷயமும் நமக்கு நிறையவே இருக்குது. இப்போது வந்து முதியோர்களுக்கு மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் கூட நிறைய பேருக்கு தூக்கம் வர்றது இல்லை. அதுக்கு நிறையா நம்ம சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள் இருக்குது. பட் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது முதியோர்களுக்கான பயிற்சி. இளையவர்களும் பண்ணலாம். இது முதல்ல பண்ணக்கூடிய பயிற்சி அர்த்தகாடி சக்கராசன் அப்படின்னு சொல்லுவோம். எப்பவுமே பக்கவாட்டில் வளையிற பயிற்சி எல்லாமே எதுக்கு உதவும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு மண்டலத்தை வலிமைப்படுத்த உதவும். ஸோ முதல் பயிற்சி அர்த்தகாடி சக்கராசன். கால்களை வந்து இடுப்பு அளவில் ஓப்பன் பண்ணிட்டு நேராக நிமிர்ந்து நின்றுட்டு உங்களோட இடது கையை இடுப்பில் வைக்கிறோம். இடது பக்கம் இடுப்பில், வலது கையை நல்லா உயர்த்தி காது பக்கத்தில், வலது காது பக்கத்தில் வச்சுட்டு நல்லா மூச்சு வாங்கிட்டு மெதுவாக இடது சைடு வளையிறோம். இது வந்து அர்த்த காடி சக்கராசன் சொல்கிறோம். ஒரு ஹாஃப் சக்கரத்துலேயும் பாதி சக்கரம், கால் சக்கர அளவு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு பேர் அர்த்தக்காடி சக்கராசன். முதல்ல இடது கை இடுப்பில் வச்சுருக்கோம், வலது கை காதை ஒட்டி வச்சுட்டு நல்லா இடது சைடு வளையிறோம். இது வந்து நல்லா மூச்சு வாங்கி மெதுவாக விட்டு 15 கவுண்ட் ஸ்டே பண்ணுறோம். அதுக்கப்புறமா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வலது கையை இடுப்பில் வச்சுட்டு இடது கையை காது வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டி நல்லா முடிஞ்ச அளவுக்கு வலது சைடு பெண்ட் பண்ணுறோம். இதுக்கு பேர் அர்த்தகாடி சக்கராசன். ரெண்டு பக்கமும் 15 15 கவுண்ட் மெதுவாக ஆரம்பித்து ரிலாக்ஸாக பண்ணலாம். அடுத்து நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி வந்து திரிகோணாசன் அப்படின்னு சொல்லுவோம். உடம்புல அந்த பயிற்சி பண்ணுறப்போ 3 கோணங்கள் தெரியும். ஸோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ பண்ணலாம். ரொம்ப வலிக்காமல் அதே நேரத்தில் ரிலாக்ஸாக பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பேலன்சிங் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். கால்களை நல்லா ஒரு 1.5 மீட்டர்ஸ் அளவுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு கையும் சைடில் தோள்பட்டை அளவுக்கு விரித்து வச்சுக்கிறோம் அகலமாக. இப்போது என்ன பண்ண போகிறோம்னா நல்லா மூச்சு வாங்கிட்டு இடது கையை இடது சைடு கால் இருக்கு இல்லையா, இடப்பக்கமாக நல்லா வளையிறோம். இப்போ கை போய் கணுக்கால் வரைக்கும் கை கீழே இறங்கலாம். முடிஞ்சால் தர வரைக்கே போகலாம். நமக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு சைடில் வளைங்க. இப்போ வலது கை வந்து மேலே திரும்பி வலது கையை பார்க்கணும். இதுக்கு பேர் திரிகோணாசன். ரெண்டு கையும் ஷோல்டர் லெவலில் ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கோம். நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விட்டுட்டு இடது சைடு பெண்ட் பண்ணி வலது கையை பார்க்குறோம். திரிகோணாசன். இதில் 15 கவுண்ட் நல்லா மூச்சு வாங்கி விட்டதுக்கப்புறமா வலது சைடு பண்ண போகிறோம். கை ரெண்டும் ஷோல்டர் லெவல், நல்லா இன்ஹேல் பண்ணிட்டு மூச்சு விட்டுக்கிட்டே வலது சைடு வளையிறோம். மேலே உள்ள இடது கையை பார்க்குறோம். திரிகோணாசன். இது ரெண்டு பயிற்சியுமே நம்மளோட நரம்பு மண்டலத்தை தூண்டுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதுக்கப்புறமா ரொம்ப சிம்பிள் பயிற்சி தான். என்ன பண்ணுங்க அப்படின்னா நார்மலாக என்னால் நிற்க முடியும், எனக்கு பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க நார்மலாக நின்றுக்கலாம். பேலன்ஸ் இல்லாதவங்க ஜன்னல் இருக்குன்னா ஜன்னல் பக்கத்தில் போய் நின்றுட்டு ஜன்னலை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கால்களை ரெண்டு பாதத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு வாங்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் குதிங்காலை தூக்குறோம், மூச்சு விடும்போது குதிங்காலை கீழே வைக்கிறோம். நல்லா மூச்சு வாங்கிட்டே ஹீல்ஸ் அப் பண்ணுறோம், மூச்சு விட்டுக்கிட்டே ஹீல்ஸ் டவுன். என்னால் முடியும் அப்படிங்கிறவங்க கையை வந்து காது வரைக்கும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இன்ஹேல் ஹீல்ஸ் அப், மூச்சு வாங்கிட்டே ஹீல்ஸ் லிஃப்ட் பண்ணுறோம், மூச்சு விட்டுக்கிட்டே ஹீல்ஸை டவுன் பண்ணுறோம். சரிங்களா? இந்த மூமெண்ட் ஒன்று சேர்ந்து பண்ணலாம். இது பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து தலைக்கு நிறையா போகும், நம்மளோட ஞாபக மறதி குறையும். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடியது உட்கார்ந்த நிலை பயிற்சியில் ஜனு சிரசாசன் அப்படின்னு சொல்லுவோம். ஜனு சிரசாசன், ஜனு அப்படின்னா முட்டி, சிரசுனா தலை. இப்போ ரெண்டு காலும் நீட்டி உட்காந்துருக்கோம். இடது காலை மடிச்சு வலது தொடை இருக்கு இல்லையா, தொடை பக்கத்துல வச்சுக்கிறோம். இடது பாதம் வந்து வலது தொடையை ஒட்டி இருக்கணும். இப்போ இடுப்பளவுல வலது கால் நேரா நீட்டி இருக்கோம். நல்லா மூச்சு வாங்கிட்டே ரெண்டு கையும் உட்கார்ந்த நிலையில நல்லா மேல உயர்த்தி மூச்சு விட்டுக்கிட்டே குனிஞ்சு வலது பாதத்தை தொடுறோம். இதுக்கு பேரு ஜனு சிரசாசன். ஓகேங்களா? முதல்ல இடது காலை மடிச்சு வலது தொடையை ஒட்டி வச்சுக்கிறோம். வலது கால் வந்து இடுப்பளவுல இருக்கணும், வெளியே போகாம. மறுபடியும் நல்லா மூச்சு வாங்கி கையை மேலே லிஃப்ட் பண்ணி மெதுவாக மூச்சு விட்டுக்கிட்டே ரெண்டு கையும் போய் வலது பாதத்தோட விரல்களை தொடலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தொடுங்க, எவ்வளோ முடியுதோ தொடலாம். ஓகேங்களா? இதே மாதிரி வலது கால் மடிச்சு இடது தொடையை பக்கத்துல வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா இடது காலை தொட போறோம். இப்போ இதோட ஆசனாவோட ஃபுல் பொசிஷன் என்ன அப்படின்னா உங்களோட முட்டியும் தலையும் தொட்டிருக்கணும். நம்மளால அவ்வளோ தொட முடியலனாலும் பரவாயில்ல, எவ்வளோ முடியுதோ அந்த பொசிஷன்ல ஸ்டே பண்றோம். ரெண்டு பக்கமும் 15 15 தடவை நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடணும். இதுக்கு பேர் ஜனுசிரசாசன். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போறது பச்சுமோத்தாசன். ரெண்டு கால்களையும் சேர்த்து ரிலாக்ஸாக நீட்டிட்டு நல்லா மூச்சு வாங்கி மெதுவாக முன்னாடி குனிஞ்சு ரெண்டு கையாலையும் ரெண்டு பாதத்தையும் தொடணும். உங்களால் எங்கே தொட முடியுதோ தொடலாம். இந்த பொசிஷன் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக முதல்ல உங்களோட முதுகு தண்டுவடம் வந்து வலிமைப்படும். அப்போது நிறைய பிளட் சர்க்குலேஷன் பிரெயினுக்கு போகும். அதனால இதுவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது நம்மளோட தூக்கமின்மையும் மறதியும் போகிறதுக்கு. சரிங்களா? இந்த பயிற்சி போக நார்மலாக படுத்துட்டு படுத்த நிலை பயிற்சி இது எதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா எப்போவுமே படுத்துட்டு பயிற்சி பண்ணுறப்போ நமக்கு பிளட் சர்க்குலேஷன் ஸ்டமக்லேருந்து மேலே தலை வரைக்கும் நிறைய போகும். ரிலாக்ஸாக படுத்துக்கங்க. கை ரெண்டும் பக்கவாட்டில், அதாவது உங்கள் உடம்பு ஒட்டி வச்சுக்கோங்க. எவ்வளோ தூரம் முடியுமோ இடது காலை தூக்கி அதே இடத்துல வச்சு ஸ்டே பண்ண போகிறோம். 90 டிகிரின்னு சொல்லுவோம். இடது கால் எவ்வளோ முடியுமோ தூக்கி 90 டிகிரி ஸ்டே பண்ணி நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுங்க. அப்போ இடது காலை இறக்கிட்டு தென் வலது காலை லெஃப்ட் பண்ணி ஒரு 15 கவுண்ட்டு நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுங்க. இப்போது ரெண்டு காலும் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு காலையும் கீழே வச்சுட்டு உங்களால் முடிஞ்சால் ரெண்டு காலையும் அப்படியே தூக்கலாம். தூக்கி ரெண்டு காலும் மேலே 90 டிகிரி வச்சு ஸ்டே பண்ணலாம். முடியாதவங்க காலை மடிச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு காலாக மேலே லிஃப்ட் பண்ணுங்க. இப்போ ரெண்டு காலும் மேலே தூக்கிடுவோம். தூக்குனதில் 15 கவுண்ட் நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விட்டு 15 கவுண்ட் வந்து அதே பொசிஷனில் ஸ்டே பண்ணி ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். இது பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் தலைக்கு நிறைய கிடைக்கும். சரியா? அப்போ நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு ஞாபக மறதிங்கிற விஷயமும் தூக்கமின்மைங்கிற விஷயமும் நல்லா கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது குப்புறப்படுத்த நிலையில் உள்ள ப்ராக்டிஸ். அது என்ன அப்படின்னா குப்புறப்படுத்திட்டு உங்கள் கைகள் இரண்டையும் கோர்த்துட்டு சின்ன கடியில், அதாவது நாடி கடியில் வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் கோர்த்து நாடிக்கடியில் வச்சுக்கிறோம். ரெண்டு கால்களையும் சேர்த்துட்டு இடது காலை மட்டும் மேலே தூக்கணும். இடது கால் மட்டும் தூக்குறோம். இது வந்து உங்களோட முதுகு தண்டுவடத்தை ரொம்ப வலிமைப்படுத்தும். இடது கால்களை தூக்கி 15 கவுண்ட் நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுறோம். அதுக்கப்புறமா இடது காலை இறக்கிட்டு வலது காலை தூக்கி 15 கவுண்ட் நல்லா மூச்சு வாங்கி ரிலாக்ஸாக விடுறோம். நம்ம இப்போ பண்ண எல்லா பயிற்சியுமே எதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை, அதாவது நரம்பு மண்டலத்தை வலிமைப்படுத்த ஹெல்ப் பண்ணுது. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு முதுமையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இது பண்ணுறதுனால குறையும். சரியா? அடுத்து இதுக்கான பிரணயாம பயிற்சி என்ன அப்படின்னா இடது பக்கம் மூச்சு வாங்கி இடது பக்கம் உடம்பு போகிறோம். இதுக்கு பேர் சந்திர நாடி அப்படின்னு சொல்லுவோம். எப்பவும் இடது பக்கம் மூச்சு வாங்கி விடுறப்போ நம்மளோட வலது மூளை நல்லா வேலை பார்க்கும். ஆட்டோமேட்டிக்காக மனசு ரொம்ப அமைதியாகும். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிற ப்ராக்டிஸ் வந்து உங்களோட வலது கை எடுத்துக்கோங்க. வலது கை கட்டை விரலால் வலது மூக்கை அடைச்சிக்கோங்க. இடது மூக்கு வழியாக நல்லா மூச்சு வாங்குங்க. மெதுவாக மூச்சு விடுங்க. மூச்சு வாங்குற சத்தமும் கேட்கக்கூடாது, மூச்சு விடுற சத்தமும் கேட்கக்கூடாது. அப்போது மூச்சு வாங்கும்போது மூக்கு பக்கத்தில் ஒரு மாவு வச்சுருந்தீங்கன்னா மாவு அசையக்கூட கூடாது. அந்த அளவுக்கு ரிலாக்ஸாக மூச்சு வாங்கி மெதுவாக விடணும். சரியா? இந்த பயிற்சி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் தூக்கம் வர்றதுக்கு. கடைசியாக முத்திரை. என்ன முத்ரா பண்ண போறோம்னா சூன்ய முத்ரா. சூன்யம் அப்படின்னா எம்டி அப்படின்னு அர்த்தம். சரியா? மனசை எம்டி பண்றதுக்கான பயிற்சி இது. இது பண்றதுனால நைட்டு தூக்கம் நல்லா வரும் எல்லாத்துக்கும். என்ன பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மிடில் ஃபிங்கர், அதாவது நடுவிரலை மடிச்சு கட்டை விரலுக்கு அடியில கடைசியில் ஒரு வர இருக்குல்ல, அதில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு கட்டை விரலை அந்த விரலுக்கு மேலே வச்சுக்கிறோம். சூன்ய முத்ரா. சூன்ய முத்ரா பண்றப்போ ரெண்டு கையிலையும் பண்ணணும். இதை எப்போ பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்சா பகலில் ஒரு வேளை பண்ணலாம். காலையில் 5 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் எப்போனாலும் பண்ணலாம். சாப்பிட்ருந்தா 1 மணி நேரம் பிரேக், மற்றபடி எந்த நேரம்னாலும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா என்னால் அப்போல்லாம் பண்ண முடியாதுன்னா அட்லீஸ்ட் படுத்துட்டு ரிலாக்ஸாக படுத்து ரெண்டு கையிலையும் உங்களோட நடுவிரலை மடித்து கட்டை விரல் கடியில் வச்சு அப்படியே படுத்துருங்க. எவ்வளோ நேரம் முடியுமோ அப்படியே ரிலாக்ஸாக கான்சன்ட்ரேட் பண்ண முடிஞ்சால் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ரிலாக்ஸாக தூங்கிடலாம். கை அதுவே வந்துட்டா பரவாயில்ல, வரலைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் செய்யாது, ரிலாக்ஸாக தூங்கலாம். இப்போ இந்த தூக்கம்கான பயிற்சி மட்டும் ஒரு 10 நாளாச்சு பண்ணாதான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். தூக்கமே வராதவங்க திடீர்னு ஒரு நாள் நான் முத்ரா பண்ணிட்டு தூக்கம் வந்துருமா அப்படின்னா இல்லை. ஒரு 3 நாள்ல இருந்து 5 நாள் ரொம்ப கிரானிக்காக இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க ஒரு 10 நாள் வரைக்கும் பயிற்சி பண்ணுங்க, நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இதுவரை முதுமை இனிதாக யோக பயிற்சியாளர் L. செல்வரதி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள். முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
உலகமே இப்போ வந்து டிஜிட்டல் உலகம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஆன்லைன், இணையவழி பணப்பரிவர்த்தனை இந்த மாதிரி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். இதில் வந்து முதியோர்கள் எப்படி கவனமாக இருக்கணும், எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணுங்க?
ஸோ டிஜிட்டல் வந்தது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது, எல்லாருக்குமே வேலை ஈஸியாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு இப்போ இந்த 60 வயசானவங்களுக்கு அவங்க ஒரு 25-30 வயசில் வந்து ட்ரெயினில் போகணுன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரலில் போய் ஒரு 7 மணிக்கே நின்று க்யூவில் நின்று 8 மணிக்கு கவுண்டர் திறந்து அதை டிக்கெட்டு வாங்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து திருப்பி ஆஃபீஸ் போகிறது பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி உங்கள் மொபைல்லேருந்தே நீங்கள் ஈஸியாக ஒரு ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு இ-சேவா மையங்களோ இல்லை இன்டர்நெட் யாராவது ப்ரௌசிங் வச்சுருக்கிறவங்க அவங்கள்ட்ட போய் நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்கு. அப்போது டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகினே போகிறது. இப்போ எனக்கு எதுவுமே தெரியல டெக்னாலஜின்னா உங்கள் பக்கத்து வீட்டுக்காரோ இன்னொருத்தர்ட்டே போய் போய் நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். சில நேரங்களில் ஒரு நல்ல மனிதராக இருக்கலாம், நல்ல மனிதரே சில நேரங்களில் கெட்ட மனிதராக இருக்கலாம். ஆனால் அவரோட காலகட்டங்கள் அது மாதிரி இருக்குது. நீங்கள் மொபைலில் போய் சொல்கிறீங்க இருக்குது, சார் எனக்கு வந்து என் பையனுக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஒரு 50,000 ரூபாய் இந்த மொபைல் தரேன், நான் பையனோட அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன், நீங்கள் போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறோம். அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் கூடிய இவருக்கும் ஒரு 20,000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா நம்மளுக்கு எப்படி தெரியும்? அப்போ அதனால் டெக்னாலஜியை வந்து லேர்ன் பண்ணிக்கணும். நம்ம என்னென்னா மைண்டில் என்ன அடிச்சுக்கூடாதுன்னா, இது என்னால் கற்றுக்க முடியாது, இது முடியாது அப்படின்ற மனசை உடச்சி நம்ம எல்லாமே நம்ம கற்றுக்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். இப்போ 2 வயசு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு யாராவது மொபைல் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறாங்களா? கிடையாது. அந்த குழந்தை எடுத்தவொடனே நீங்கள் பார்க்கணும், அது என்ன ப்ரௌச்சர் படித்தா மொபைலை யூஸ் பண்ணுறது கிடையாது. கையில் மொபைலை கொடுத்துட்டீங்கன்னா அதை நோண்டு இதை நோண்டு கற்றுக்கலாம். அப்போ நம்ம ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் காலகட்டத்தில் அப்பா எனக்கும் கொஞ்சம் டெக்னாலஜி சொல்லிக் கொடு, நான் டெக்னாலஜியோட இருந்துக்கிறேன். நம்ம எல்லாமே 100% அப்டேட்டாக இருக்க முடியாது. ஆனால் பேசிக்காக என்னோட அன்றாட வாழ்க்கைக்கு என்ன டெக்னாலஜி தேவையோ அதை நம்ம வச்சுக்கிறது நல்லது தானே. இப்போ நம்மளுக்கே இன்றைக்கி வந்திருக்கே நிறைய ஃபெசிலிட்டி, டயபெட்டிக்ஸ் எவ்வளோ மெஷர் பண்ண மொபைலில் போட்டு வச்சுக்கலாம், நீங்கள் எத்தனை படிக்கட்டு ஏறி நடந்தீங்க இறங்குனீங்க, இதெல்லாம் இருக்குது இல்லையா நம்மளுக்கு. அப்போ டெக்னாலஜியை வந்து நம்ம வந்து ஏதோ பெரிய விஷயங்கள் இல்லாமல் நம்ம வேலைக்கு போயிருப்போம் 30 வயசில், அன்றைக்கி புதுசாக கம்ப்யூட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ண நம்ம வேலையே போய்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம காலகட்டம் ரிட்டையர் ஆகும்போது தெரியும் நம்ம வேலை எப்படி சுழுவாயிடுச்சு இந்த கம்ப்யூட்டரால் அப்படின்னு. இப்போ டெக்னாலஜி வந்து நம்மளோட தோழனாக பார்த்து நம்ம அதோட வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா எப்பயுமே நம்ம தோழனை எந்த வயசு இருந்தாலும் விட்டு பண்ண வேண்டும் இல்லையா? 60 வயசில் நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டீங்க, அப்போ ஒரு தோழர் இருக்கார், 80 வயசில் அவர் வேற ஆளாக மாறிடுவாரா? அப்பயும் அவர் தோழர். அப்போது நம்ம டெக்னாலஜி வந்து நம்ம தோழர் என்ற உணர்வுகளை அதோட நம்ம பழக ஆரம்பிச்சிட்டோம்னா அதை நம்ம பற்றி புரிஞ்சிக்கிறது ரொம்ப ஈஸியாக போய்டும் நம்மளுக்கு.
சில பேர்லாம் எப்பொழுதும் அந்த வயது பற்றி அவங்க கவலைப்படாமல் எப்போதும் அந்த உழைப்பதற்கு வந்து தயாராக இருப்பாங்க. நான் வந்து என் உடம்புல கடைசி ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் நான் உழைப்பேன், அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்க ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க?
இல்லை இப்போ நம்ம பார்க்கலாம், ஒரு சைடில் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இன்னொரு சைடில் ஏர்ன் பண்ணுற காலத்திலேயே வேலை வாய்ப்பு இழக்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. நம்மளே பார்க்குற இன்றைக்கி ஐடி இண்டஸ்ட்ரியில் 45-50 வயசுலேயே வேலை போய்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. சில நேரத்தில் 60 வயசுலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், வளரும் போதே வேலையை சார்ந்து இல்லாமல் வேலையை தாண்டி நம்ம ஏதாவது ஒன்று கற்றுக்க முடியுமான்னு ஒரு ப்ராக்டிஸில் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு காலத்தில் நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் மிஷின் இருந்தது, நீங்கள் ஏதாவது ஒன்று போனால் ஒருத்தருக்கு அடிச்சு கொடுத்து டைப்ரைட்டிங் பண்ணுறதுக்கு அதே ஒரு ப்ரொஃபஷனாக வச்சு நிறைய பேர் குடும்பங்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. டெக்னாலஜி வந்தோடனே அவங்கெல்லாம் காணாமே போயிட்டாங்க இல்லையா? ஸோ இப்போ நான் ரிட்டையர் ஆகிட்டேன், எனக்கு வந்து எக்ஸ்பர்டர்ஸ் வந்து அக்கௌண்ட்ஸில் எனக்கு ஓரளவுக்கு தெரியும். எனக்கு எங்கள் ஆஃபீஸில் நான் ஜிஎஸ்டிலாம் பார்த்துருந்தேன். அப்போ நீங்கள் ஒரு சின்ன வணிகத்துக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி எப்படி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறது, இல்லை இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் எப்படி ஃபைல் பண்ணுறது, அன்றாட கணக்குகளை எப்படி எழுதுறது, அந்த சின்ன என்ட்ரி இருக்கிற 4 பேர் இருப்பாங்க, அவர் வந்து +2 படித்த பசங்களை வச்சு மேனேஜ் பண்ணியிருப்பார். இவர் சிறிய தொழில் தான் அறிவு இருக்கும். இவருக்கு வந்து இந்த அக்கௌண்டிங் பற்றி தெரியாது. நான் ஒரு அக்கௌண்டண்ட்டாக போய் ஒர்க் பண்ணலாம், வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாளாக போய் ஒர்க் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. சரி, எனக்கு சுத்தமாக எஜுகேஷனே இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய ஃப்ளாட்ஸ் இருக்கலாம், ஒரு 10 பில்டிங் 20 பில்டிங்கில் ஒரு ஃப்ளாட்ஸ் இருக்கலாம். அங்கே வந்து ஒரு செக்யூரிட்டி தேவைப்படலாம், நீங்கள் செக்யூரிட்டியாக கூட போகலாமே. இப்போ நம்ம ரிட்டையர் ஆனும்போது என்னென்னா, எந்த வேலை இழிவு இல்லாமல் நம்ம இருந்தானா நம்ம போய் வேலை செய்யலாம். வேலை செய்யறதுனால நம்ம உடல் பாகங்கள் எல்லாமே வைப்ரண்ட்டாக ஆக்டிவாக இருக்குது. அப்போ நம்ம ஏதாவது ஒன்று சிந்திக்கனே இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ சிந்திக்கும் போது பிரெயினும் ஆக்டிவாக இருக்கும். இப்போ பிரெயின் ஆக்டிவாக இருக்குது, கை கால் ஆக்டிவாக இருக்கிற மனிதர்களுக்கு வந்து நோய்வாய்ப்படுறது ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டு உங்களுக்கு பணமே தேவையில்லைன்னா கூட இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன வேலை செஞ்சால் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு பணம்லாம் அடிக்குவேட்டாக இருக்குது, ஆனால் நான் ஆக்டிவாக வச்சுக்கணும், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்தில் போய் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை அவங்களோட பகிர்ந்துக்கலாம். இல்லை ஒருத்தர் நிறைய பேர் பேசுறதுக்கே ஆள் இருக்காது, அவங்க குழந்தைங்கள்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க, ஒரு முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்களோட போய் டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் பேசலாம், எங்கேஜ் பண்ணிக்கலாம், உங்களை நீங்கள் எங்கேஜ் பண்ணிக்கலாம், இன்னொரு ஆளை எங்கேஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். ஒரு சேரிட்டி பண்ணலாம், ஒரு சோஷியல் சர்வீசஸ் ஆக்டிவிட்டீஸில் போய் நான் பங்கு பெறலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால ஆக்டிவாக இருக்கலாம். அதுலேருந்து ஒரு வாய்ப்பு கூட உங்களுக்கு வேலை வாய்ப்பு கூட கிடைக்கலாம். ஒரு நீங்கள் சோஷியல் சர்வீஸ் பண்ணுற இடத்துல கூட நல்ல அக்கௌண்ட் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்க, இல்லைங்க அக்கௌண்ட் பார்த்துக்கிறதுலாம் இருக்காரு, அவர்கிட்ட போய் பேசிட்டு வரதுக்கு ஒரு நல்ல ஆள் இல்லைங்க, எங்கள்கிட்ட ஒரு லாயர்கிட்ட போய் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களான வாய்ப்புகள் இருக்குது நம்மளுக்கு. அப்போது நம்ம மனதை திறந்த மனநிலையில் இருந்தோம்னா வேலை வாய்ப்புன்று கிடையாது. இன்றைக்கி நீங்கள் சராசரியாக ரோட்டில் போய் பாருங்கள், நிறைய இடத்துல வேலைக்கு ஆட்கள் தேவைங்கன்னு தான் போர்டு இருக்குது. நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இந்தியாவில் வேலை வாய்ப்புகள் இல்லைன்ற. நீங்கள் எந்த துணி கடைக்கு போங்க, ஒரு மொபைல் கடைக்கு போங்க, வாசலில் ஒரு போர்டு மாட்டிருக்காங்க, வேலைக்கு ஆட்கள் வேணும். அப்போ நீங்கள் வைப்ரண்ட் ஹெல்த்தியாக இருந்தால் அந்த மாதிரி வேலைக்கு கூட நீங்கள் போகலாமே இல்லையா? ஸோ உடல் ஆரோக்கியமாக இருந்தால் சிந்திப்பு திறன் நல்லாயிருக்கும். சிந்திக்க திறன் நல்லா இருந்தால் எந்த வேலையும் உங்களால் கையாளுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
வயது ஆக ஆக உடலில் வந்து பல விதமான அந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் அதற்கு அந்த இன்சூரன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அதற்கு வந்து எந்த அளவுக்கு செலவு பண்ணலாம், என்னென்ன மாதிரியான அதற்கு திட்டங்கள் அந்த இதெல்லாம் இருக்குது?
ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி மினிமமாக நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக்கணும். ஏன் 4 வருஷம் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. நிறைய நேரம் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிலாம் சொல்கிறாங்க ப்ரீ எக்ஸிஸ்டிங் எயில்மெண்ட்ஸ் அப்படின்னாங்க. நாள்பட்ட வந்த நோய்களுக்கெல்லாம் வந்து 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு தான் கவரேஜ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் 60 வயசில் ரிட்டையர் ஆகும்போது அன்றைக்கி ஒரு பாலிசி வாங்குறேன், 63வது வயசில் எனக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டேன்னா அது என்கிட்ட சேமிப்பு ரிட்டையர் ஆன பணத்தெல்லாம் செலவு பண்ணுறேன். அப்போ நான் 56 வயசுல அந்த பாலிசி வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. 60 நான் ரிட்டையர் ஆன அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு ப்ராப்ளம், அப்போ இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி. அப்போ எல்லாருக்குமே ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி ரொம்ப தேவை. இது நிறைய பேருக்கு புரிஞ்சுதோ இல்லையோ இந்த கோவிட் சொல்லி கொடுத்துருக்கு. எத்தனையோ நேரத்தில் வந்து எங்களை மாதிரி ஆளுங்க நிறைய பேர் நாங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கி வச்சுக்கோங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னதெல்லாம் புரியல. ஆனால் அந்த கோவிட் வந்து எக்கச்சக்க பேருக்கு சொல்லி கொடுத்தேன். ஏன்னா இப்போ டேட்டாவே கவர்மெண்ட் டேட்டா ரிலீஸ் பண்ணுறதே ஆஃப் லேட் ரொம்ப பேர் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கியிருக்காங்க. நம்மளுக்கே தெரியும் இன்றைக்கி ஒரு நோய்வாய்ப்பட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் செலவுகள் பயங்கரமான ஒரு செலவுகள் ஆகிடுது. அப்போது ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கிக்கணும். அப்போ நான் என் மனைவி இருக்கேன், நான் என்ன மாதிரி ஒரு பாலிசி வாங்குறது? அடுத்த கேள்வி, வாங்கிக்கோன்னு சொல்லிட்டீங்க, எப்படி வாங்குறது அப்படின்னா அப்போ நம்ம ஒரு ஃப்ளோட்டர் பாலிசி அப்படின்னு வாங்கிக்கலாம். ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஃப்ளோட்டர் பாலிசி வாங்கிக்கலாம். ஃப்ளோட்டர் பாலிசின்னு என்னென்னா நான் யூஸ் பண்ணிக்கலாம் 10 லட்சம் வரைக்கும், என் மனைவி 10 லட்சம் வரைக்கும், யாருக்கு நோய்வாய் இருக்கோ அவங்க பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட் லெவலில் வைக்கலாம். நான் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கேன் சார், எனக்கு 10 லட்சத்துக்கு மேலே செலவு வந்தால் நம்ம என்ன பண்ணோம்? அதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தாங்க. ஆட்டோ ரீஸ்டோரேஷன் ஃபெசிலிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை முதல் 10 லட்சம் நீங்கள் எக்ஸாஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 10 லட்சம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா சூப்பர் டாப் அப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்கிட்ட 10 லட்ச ரூபாய்க்கு பாலிசி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் சார் எனக்கு ஒரு 25 லட்சம் பாலிசி கொடுங்க, எனக்கு ஆல்ரெடி 10 லட்சம் இருக்குது, 10 லட்சத்தி 1,000 ஒரு ரூபாயிலேருந்து எனக்கு செலவானா எனக்கு கவரேஜ் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பாலிசியோட ப்ரீமியம் பார்த்தா ரொம்ப குறைவு. ஒரு பாலிசி ஃபுல் டைம் பாலிசி பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சூப்பர் டாப் அப் எடுக்க போனால் 8,000 9,000 ரூபாயில் ஆயிடுது. அப்போது என்னோட கவரேஜ் 25 லட்சம் வரைக்கும் என்னோட கவரேஜ் இருக்குது. அப்போ என்னுடைய கவரேஜ் இருக்கிறதுனால என் உடல்நிலை பற்றி எனக்கு பயம் கிடையாது, என் குழந்தைங்களுக்கும் அதனால் பேர்டன் கிடையாது. நான் திடீர்னு அவங்களே ஹோம் லோன் வாங்கி அவங்க குழந்தைங்களை பராமரிக்கிறதுக்கு எல்லாத்துலேயும் செலவு பண்ணியிருப்பாங்க. திடீர்னு ஒரு குடும்பத்தில் ஹெல்த் ப்ராப்ளம் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே கஷ்டம் இல்லையா? ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் வந்தோன்னா அதோட முடிஞ்சு போயிடுது இல்லை, போஸ்ட் மெடிக்கலும் நம்மளுக்கு தேவைப்படுது, அதை சார்ந்து வருது. அப்போது ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் தேவை. ரொம்ப ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு அப் டு 5 lakhs வரைக்கும் கவர்மெண்ட்டே அந்த ஹெல்த் பாலிசி கொடுக்குறப்போ நீங்கள் இந்த கேட்குறவங்க லிசனர்ஸ் இந்த மாதிரி பாலிசி எடுக்கலை அப்படின்னா நீங்கள் போய் அந்த பாலிசியை வாங்கிக்கலாம். இதுக்கு மத்திய அரசாங்கத்தில் கூட 1947 அப்படின்னு ஒரு தொடர்பு கொள்ள ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சந்தேகங்கள் விளக்கங்கள் வேணும்னா அங்கே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அதுலேயே நிறைய விஷயங்கள் சொல்கிறப்ப எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஒரு டாக்டர் வேணும், நான் யார் அணுகலான்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அங்கேயே கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் கேட்டுகிட்டே இருக்கணும். ஃப்ரீ டயத்தில் வெறும் பாட்டு உண்டியே கேட்டுக்காம இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறதுனால என்ன இருக்கும், நம்மளோட எண்ணங்கள் விரிவடைகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம போய் பார்த்துக்கலாம். அப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி கண்டிப்பாக நமக்கும் நம்ம மனைவிக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு பாலிசி எடுத்துக்க வேண்டியது காலகட்டத்தில் இருக்கிறோம் நம்ம.
இதுவரை முதியோருக்கான நிதி மேலாண்மை குறித்து நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.